இப்போ வந்து நம்ம தலைவர் வீட்டுக்கு போக போகிறோம். தலைவர் rajinikanth வீட்டுக்கு போக போகிறோம். எப்படி இருக்குங்கிறது நினைக்கிறப்பே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா நான் வந்து ஒரு தலைவர் ஃபேன். தலைவர் ஃபேனுங்கிறத விட தலைவர் வெறியன்னு சொல்லலாம். இவ்வளோ தூரம் வந்து இவருடைய வீடை சரி பார்த்துட்டு போங்கிற ஒரு ஆசையில தான் வந்தேன். ஏன்னா நம்ம போன வீடு ஜெயலலிதா அம்மா வீடாக இருக்கலாம், அதே மாதிரி தனுஷ் வீடாக இருக்கலாம். உள்ளுக்கு வந்து எல்லோருக்கும் கிடையாது. பெரும்பாலும் இங்கேயே அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம், என்ன கதைச்சு பார்ப்போம், அப்படி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி. தலைவரை கண்டா அது மாதிரியான ஒரு சந்தோஷம் எப்பவுமே இல்லை. இப்போ நம்ம தலைவர் வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ரொம்பவுமே இந்த ஏரியா வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அந்த போயஸ் கார்டன் அப்படிங்கிறப்ப வந்து ரொம்பவுமே ஒரு அழகான ஒரு ஏரியாவாக இருக்குது. இப்போ தான் தெரியுது இங்கேயே விஐபி எல்லாம் வீடு வாங்குறாங்கன்னு சொல்லி. தலைவர் வீடை பார்க்கணுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கனவு. தலைவரை பார்க்கணுங்கிறது பார்க்க கிடைக்குதோ தெரியலை. சரி, அவருடைய வீடையாவது போயிட்டு பார்த்துட்டு வருவோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது. சரி பார்ப்போம். நடந்தா போகலும் அதுதான் rajinikanth சார் வீடுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இது வந்து ராகவேந்திரா ராகவேந்திரா அவென்யூ. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம தலைவர் வீட்டுக்கு போக போகிறோம். இதுதான் நம்ம தலைவர் வீடு, rajinikanth வீடு. வந்துட்டோம், பார்த்துட்டோம். இருப்பாரா என்னன்னு தெரியலை.
Sir.